அடியார்கள்லாம் ஐயப்பனுக்கு கடமைப்பட்டிருக்கணும். சுந்தரர் தேவாரத்தை கொண்டு வந்து சேர்த்தவர் யாருன்னா ஐயப்பர் தான். யாரு? சாஸ்தா. தானனை முன் படைத்தாயான். இந்த பதிகத்தை கைலாயத்திலிருந்து கொண்டு வந்தது யார் தெரியுமா? சாஸ்தா. திருப்பட்டூர்னு திருச்சி பக்கத்துல இருக்கிற ஊர் கொண்டு சேர்த்தவர். கையெழுத்து போட்டிருக்காரு. என்ன கையெழுத்து தெரியுமா? இப்படிக்கு சாஸ்தா.
பெரிய புராணத்திலிருந்து அதுக்கு ரெஃபரன்ஸ் வருது. சேரமான் பெருமாள் திருக்கைலாய ஞான உலா அப்படின்னு ஒரு பாடலை திருக்கைலாயத்தை பாடினதாகவும் அதை இந்த சாத்தனார் வெளியிட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறிப்போட கையில ஓலைச்சுவடியோடையே ஒரு உட்கார்ந்து இருக்கக்கூடிய அர்த்த மண்டபம் மகாமண்டபத்தோடு கூடி இருக்கக்கூடிய சாஸ்தாலயம். அவ்வளவு பிரம்மாண்டமா ஒரு சாஸ்தாலயம் எங்கேயுமே பார்க்க முடியாது. ரொம்ப கிட்டத்தட்ட மினிமம் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான இருக்கக்கூடிய ஒரு ஆலயம்.
இத நாவுக்கரசர் அவரை பாடுறார். சாத்தனை மகனா கொண்டார்னு அவரே பாடிவிட்டார்.
பார்த்தனு கருளும் வைத்தார், பாம்பரை ஆட வைத்தார், சாத்தனை மகனா வைத்தார். சாமுண்டி சாமவேதம் குத்தொடும் பாட வைத்தார். கோளரா மதியம் நல்ல தீர்த்தமும் சடைமேல் வைத்தார் திருப்பயற்றூரனாரே.